ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாவது நாமாவளி சம்பு மோகினி.
ஶாஶ்வதீ ஶாஶ்வதைஶ்வர்யா ஶர்மதா ஶம்புமோஹினீ.
சம்புன்னா சிவபெருமானுக்கு பேர், மோகினி அப்படின்னால பெருமாளுக்கு பேர். மயிலா இருந்து அம்பாள் பூஜை பண்ண இடம் மயிலாப்பூர் மாயவரம்னு சொல்லுவாங்க, மயிலாடுதுறை. அந்த ஊர்லேருந்து போகிற வழியில் வழுவூர்னு ஊர் இருக்கு. அந்த வழுவூரில் வழுனா யானை, யானையை சிவபெருமான் தோலை உரித்து போர்த்திய இடம். எட்டு வீரட்ட தலங்கள்ல ஒன்று. அந்த ஊர்ல இந்த சம்பு மோகினி இருக்கா. அங்க சுவாமி பிக்ஷாடனராகவும் அம்பாள் மோகினியாகவும் இருக்கா. இந்த சம்பு மோகினி அப்படிங்கிற வடிவம், அந்த மோகினியாக இருக்கக்கூடியவள் சாட்சாத் மகாவிஷ்ணு. பொதுவா சிவத்துக்கும் அம்பாளுக்கும் பிரிக்க முடியாத ஒரு தொடர்பு. அதே மாதிரி தான் விஷ்ணுவுக்கும். சிவத்தையும் விஷ்ணுவையும் பிரிக்க முடியாது. அம்பாளுடைய ஸ்தானத்தை விஷ்ணு எடுத்துப்பார். ஒரு பேப்பர்ல ரெண்டு பக்கம் இருக்கும், ஒரு பக்கம் உடைய பேப்பரை பார்க்க முடியாது. அந்த மாதிரி சிவன் சக்தி ரெண்டுமே பிரிதலற்றது. அதுல இந்த மோகினி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பரமசிவனை மோகிக்க செய்கிறவள் அப்படின்னு. இந்த மகாவிஷ்ணு வந்து பாற்கடல்ல இருந்த அமுதத்தை கடைஞ்சு கொடுக்கும்போது தேவர்கள் ஒண்டியும் பருகணும், அசுரர்கள் அதை அந்த அமிர்தத்தை பருகினால் சில தீயது வரும் அப்படின்னு சொல்லி மோகினி அவதாரம் எடுத்து அதை தேவர்களுக்கு மாத்திரம் கொடுத்தார் அப்படின்னு ஒரு புராணம் சொல்லுது. அப்பதான் மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்தார்னு சொல்றோம். அது மாதிரி பஸ்மாசுரன் அப்படின்னு ஒரு அசுரன் இருந்தான். அவன் பரமசிவன்கிட்ட போய் வரம் வாங்கினான். யார் தலையில நான் கையை வச்சாலும் இறந்து போயிடணும் அப்படின்னு கேட்டான். பரமசிவன் அதை கொடுத்துட்டார். முதல்ல நீ குனி உன் தலையில வைக்கிறேன், நான் மறைஞ்சுட்டார்.
அப்போ அந்த பஸ்மாசுரனை அழிக்கிறதுக்காக மகாவிஷ்ணுவானவர் ஒரு மனதை கவரும் வண்ணம் ஒரு ஆடல் நங்கையாக வடிவம் எடுத்து ஆடி அந்த பஸ்மாசுரன் தான் தலையில தானே கையை வச்சுண்டு அவனுக்கு அழிவை ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணார். அப்பவும் மோகினி அவதாரம் எடுத்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சமயம் பூர்வ மீமாம்சா உத்தர மீமாம்சான்னு யாகம்தான் மிகச்சிறந்த ஒன்று, யாகத்தை செய்வது எல்லா விதமான நன்மையும் நமக்கு தரும், யாகத்தை விட மேலானது எதுவும் இல்லை அப்படின்னு அது ஒரு உறுதி கொள்கையை கொண்டது. ஒவ்வொரு சமயத்துக்கும் ஒரு கொள்கை இருக்க மாதிரி. அதில் யாகத்தை விட மேலானவன், யாகத்தின் பலனை தரக்கூடியவன் சிவபெருமான்னு உலகத்துக்கு உணர்த்துவதற்காக இறைவன் பிக்ஷாடனராகவும் இறைவி மோகினியாகவும் போறதா சொல்றார். பிக்ஷாடனர் மோகினி. அப்ப இந்த மோகினி அவதாரத்தை பத்தி நிறைய விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் இல்லாம எந்த கோயில்ல நடராஜாவுக்கு சபை இருக்கோ, சபை இருக்கு, சிதம்பரத்துல இருக்கு, திருவெண்காட்டுல இருக்கு, திருவாலங்காட்டுல இருக்கு, சித்திர சபை, குற்றாலம், அந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் இருக்கும். இந்த பஞ்ச சபையை தவிர நிறைய இடங்கள்ல சபை இருக்கு. நடராஜாவுக்கு சிறப்பாக பூஜை நடக்கும். மகுடாகமத்துல சொல்லப்படுறபடி அந்த சபை அமைக்கப்பட்டிருந்தால் அதுல ரகசியம்னு ஒன்று இருக்கும். ஒரு திரை போட்டிருக்கும். அந்த திரைக்கு பின்னாடி ஒரு அரூபம், அதை ஸ்ரீசக்கரம்னு சொல்ற வழக்கம் இருக்கு, சிந்தாமணி என்னென்னோலாம் அதுக்கு பேர் வச்சிருக்கா தனித்தனியா. அந்த பின்னாடி ஏதோ ஒரு ரகசியம், அந்த ரகசியம் என்னங்கிறது யாருக்கும் தெரியாது. அந்த ரகசியத்திலே எழுந்தருளி இருக்கக்கூடிய இறைவனும் இறைவிக்கும் பேரு சம்புமோகினி. எந்த இடத்துல ரகசியம் இருந்தாலும் சரி, அந்த ரகசியத்துக்கு பின்னாடி சுவாமி அம்பாளும் இருக்கா. அந்த அம்பாளுக்கு இப்போ வந்து சிவனுக்கு பேர் சிவலிங்கம்னு சுவாமிக்கு பேரா இருந்தா அம்பாளுக்கு பேர் மனோன்மணியா இருக்கும். சகான்னு சுவாமிக்கு பேரா இருந்தா அம்பாளுக்கு பேர் உமாவா இருக்கும். சிவகாம சுந்தரி அப்படின்னா நடராஜான்னு இருக்கும். அந்த மாதிரி இந்த அம்பாளுக்கு இந்த சுவாமி, இந்த சுவாமிக்கு இந்த அம்பாள் அப்படின்னு இருக்கும். அது ஆகமத்துல வரையறுக்கப்பட்டது. அந்த மாதிரி சபையில உள்ள ரகசியத்துல இருக்கக்கூடிய சுவாமிக்கு இப்போ நீங்க திருவெண்காட்டுல ஒரு உதாரணத்துக்கு ஒரு தலம் சொல்றேன், திருவெண்காட்டுல சொல்றேன். அதுல ஒரு திரை போட்டு வச்சிருப்பான். அந்த திரையை திறந்துட்டு தீபாரணம் பண்ணுவா. அதில் இருக்கக்கூடிய அந்த சுவாமிக்கு தான் சம்பு மோகினின்னு பேர். சம்பு மோகினி ஒரு சிவசக்தி ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதா ஐதீகம். அது சரி, இந்த சம்பு மோகினி அப்படிங்கிற ஒரு நாமாவளியோ இல்லை அம்பாள் இந்த மாதிரி இருக்கு சேர்ந்து ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்க மாதிரி ஒரு தியானம் நம்ம பண்றதுனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு பார்த்தா, ஞானத்தை அருளும் மூர்த்தி.
இந்த சம்பு மோகினி அப்படின்னு எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் இறைவனை பற்றிய தெளிவான உண்மையான அறிவு, அதுதான் ஞானம். ஆன்மாவை பற்றிய அறிவு, உண்மையான அறிவு, அது ஞானம். ஒன்று, ஒவ்வொரு விஷயத்திலையும் அதை பற்றிய முழு உண்மையை உள்ளபடி சொல்லுகின்ற பண்பிற்கு தான் ஞானம்னு பேர். அப்படி இருக்கும்போது இந்த சம்பு மோகினியை தியானம் பண்ணினால், ரெண்டுத்தையும் சேர்த்து சம்பு மோகினியை தியானம் பண்ணினால் அது ஞானத்தை தரும். இது ஒரு பெரிய விஷயம் பாருங்க. சம்புவை ஒண்டியும் தனிச்சு தியானம் பண்ணினா மோட்சத்தை கொடுக்கும். மோகினியை ஒண்டியும் தனித்து தியானம் பண்ணினால் உலகியல் செல்வம் அனைத்தையும் கொடுக்கும். மோகினிக்கு அவ்வளவு வல்லமை இருக்கு. உலகியல் செல்வம் அனைத்தும், அதாவது வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வர் அப்படின்னு சொன்னோம். சௌக்கியமா ராஜபோகத்தோட சமஸ்த சௌக்கியத்தோடையும் வாழ்றதுக்கு பேர் இந்த மோகினி. தனியா அம்பாளை தனியா பிரிச்சு கும்பிடணும். மோகினின்னு தனியா கும்பிட்டா உலகியல் செல்வம், சம்புன்னு தனியா கும்பிட்டா மோட்சம். ரெண்டு பேரையும் சேர்த்து சம்பு மோகினின்னு ஒரே மாதிரி தியானம் பண்ணினால் அது ஞானத்தை கொடுக்கும். ஒரே நாமாவளி புருஷார்த்தம்னு சொல்லக்கூடிய அறம், பொருள், இன்பம், வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய நால்வகை பேரையும், பேருன்னா செல்வம், பேருன்னா சிறப்பு, பேருன்னா நன்மை, தொகை தரு பதினாறு பேருன்னு சொல்லுவார். அப்ப அனைத்து விதமான நன்மைகளையும் இந்த நாமாவளி ஒரே நாமாவளி கொடுக்கும். லலிதா சகஸ்ரநாமத்துல சில நாமாவளியெல்லாம் நம்ம வந்து மறக்கவே கூடாது. எல்லா நாமாவளியும் ஆயிரம் நாமாவளியும் பலனை தரக்கூடியது தான். ஆனால் அவாவாளுடைய கஷ்டம், அவாவாளுடைய தேவை, ஆசை, அதை மாதிரி பூர்த்தி பண்ணிக்கிறது ஒவ்வொரு சில நாமாவளி ஒவ்வொரு பண்புக்கு உயர்ந்தது. அந்த மாதிரி இல்லாமல் நால்வகை அறம், பொருள், இன்பம், வீடு என நால்வகை செல்வத்தையும் ஒருங்கே ஒரே நாமாவளி. இந்த நாமாவளியை கும்பிட்டா என்ன சிறப்புன்னா, சுவாமியோட அனுகிரகமும் இந்த நாமாவளியில இருக்கு, அம்பாளுடைய அனுகிரகமும் இந்த நாமாவளியில இருக்கு, மகாவிஷ்ணுவோட அனுகிரகமும் இந்த நாமாவளியில இருக்கு. இந்த ஒரு நாமாவளியை கும்பிட்டா விஷ்ணுவை கும்பிட்டா மாதிரி இருக்கு, அம்பாளை கும்பிட்டா மாதிரியும் பலன், சிவனை தனிச்சு கும்பிட்டா மாதிரியும் பலன். அவ்வளவு சிறப்பு இருக்கு இந்த சம்பு மோகினிங்கிற ஒரே நாமாவளியை சொல்லி விஷ்ணுவையும் கும்பிடலாம், சிவனையும் கும்பிடலாம், அம்பாளையும் கும்பிடலாம். ஒரு தடவை சொன்னா அது மூணு பேரையுமே வணங்கின பலன். இவா மூணு பேருமே மிகச்சிறந்த செல்வத்தை வழங்கக்கூடியவா. பிரஸ்தானத்திரயம் அப்படிங்கிற மாதிரி ரத்னத்திரயம்னு ஒரு நூல் இருக்கு. அது இவா மூணு பேரையும் தான் சொல்லும். ரத்னத்திரயம்னா சிவன், அம்பாள், மகாவிஷ்ணு.
அந்த மூணு பேரையும் ஒருங்கே, மூணு இறைவனுடைய அனுகிரகத்தையும் ஒருங்கே பெற்று தரக்கூடிய அற்புதமான நாமாவளி சொல்லி மூன்று தெய்வங்களுடைய அருளையும் ஒருங்கே பெற்று நால்வகை புருஷார்த்தத்தையும் அடைய முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.